வந்த பொண்ணு எங்க நெஞ்சத்தையே அள்ளி சென்றா. பூத்த பூவும் உனக்கு உன் புன்னகையும் எனக்கு, காத்திருக்க அதுக்கு நீ பார்க்க வேணும் கணக்கு. தனியா பாடுறனே என் தங்கமே கேட்டுக்கம்மா, தந்தை படும் ஆசை எல்லாம் நீ நிறைவேத்தி வைக்கணுமா. தனியா பாடுறனே என் தங்கமே கேட்டுக்கம்மா, தந்தை படும் ஆசை எல்லாம் நீ நிறைவேத்தி வைக்கணுமா. கட்ட வேணும் கோயில் நீ காட்டிடமா இடத்த, உன் இஷ்டப்பட்ட ஆளை நீ அனுப்பி வை மேல. கட்ட வேணும் கோயில் காட்டிடமா இடத்த, உன் இஷ்டப்பட்ட ஆளை நீ அனுப்பி வை மேல. தேவரும் பாடிடவே மூவரும் வேண்டிடவே, தேவரும் பாடிடவே மூவரும் வேண்டிடவே, சர்வம் சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததம்மா. சர்வம் சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததம்மா. பாலா என்னும் பேரில் அவள் வந்தாளம்மா நேரில், பாலா என்னும் பேரில் அவள் வந்தாளம்மா நேரில், பாலா என்னும் பேரில் அவள் வந்தாளம்மா நேரில்.
குருஜி பிரம்மன்குமார் ஐயா வந்து எனக்கு 9 வருடங்களாக பழக்கத்தில் இருக்கார். ஆனால் அடியவன் வந்து அதிக தொடர்பு இல்லாமல் இருந்தேன். ஒரு வருடமாக வந்து குரு பூஜையில் அடிக்கடி மொத்தம் போன வருடம் வரைக்கும் 2019 வரைக்கும் 9 குரு பூஜை பண்ணியிருக்காரு ஐயா. அதில் வந்து கடைசியாக இந்த 2019 குரு பூஜை கலந்துலேருந்து எனக்கு ஐயாவோட அதிக ஈடுபாடு கிடைச்சிது. அடிக்கடி ஐயா பூஜையில் வந்து கலந்துப்பேன், பௌர்ணமி பூஜையில் கலந்துப்பேன். அடிவனுக்கு பார்த்தீங்கன்னா தியானத்தில் வந்து ஒரு நாள் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வட்ட வட்டமாக, அதாவது பௌர்ணமி நிலவு போல் ஒளி வரும். அதாவது நடு இரவில் எல்லாத்தையும் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கும்போது பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போது பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய உருவம், அதாவது குருஜி பிரம்மன்குமாருடைய உருவம் வந்து எனக்கு அந்த ரவுண்டு வட்ட வடிவில் ஒளி கிடைக்கும். அதன் பிறகு ஒரு நாள் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி என் நண்பர்கிட்டலாம் சொல்லுவேன், பாபாஜி, அதாவது கிரியா பாபாஜியுடைய பற்றி சொல்லிட்டு இருப்பேன். அப்போ வந்து அவர் வந்து எனக்கு கனவுல வந்து நண்பர் வந்து என்னை கூப்பிட்றாரு, நீங்கள் அடிக்கடி கனவுல சொல்லுவீங்களே கிரியா பாபாஜி பற்றி, அவர்கிட்ட நான் பணிவிடை செய்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கன்னு என்னை கூப்பிடு. என்னது கிரியா பாபாஜி கிட்ட நீங்கள் பணிவிடை செய்கிறீங்களான்னு என் கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்த காட்டுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது, குளத்தை சுற்றி ஃபுல்லாகவே பூக்கள் இருக்கு. அந்த தண்ணியில் வந்து ஒரு ஐயா வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு, அதை திரும்பிட்டு இருக்காரு, முகம் தெரியாமல் பின்னாடி ஜடா முடியோட இருக்காரு. அதுக்கப்புறம் நான் இருந்து அவரையே விட்டு பார்க்குறேன், அவர் முகத்தை பார்க்கணுன்ட்டு. அவர் எழுந்து நடந்து திரும்பும்போது பார்த்தீங்கன்னா ஐயா குருஜி பிரம்மன் குமாருடைய முகம் வந்து அது தெரியுது, அப்படியே ஆசீர்வாதத்தோட இருந்தேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை அம்மா, குட்டி பாலாம்பிகா, இங்கே எப்பப்போ நான் இங்கே வரணும் அன்னைக்கே இரவில் வந்து கனவுல வந்துடுவாங்க. அதாவது குழந்தை மேனி, அதாவது பிறந்த மேனியாக வந்து தழுவுவாங்க, வீட்டில் அடிக்கடிக்கு வருவாங்க, காட்சி கொடுப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு சின்ன பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு அம்மா கூட வராங்க தேடிக்கிட்டு. நான் வந்து சைக்கிளில் மிரிச்சிட்டு போயிடுறேன். அதாவது இப்போ காலகட்டத்தில் கொரோனா இருக்கிற போது அவங்க வந்து பஸ்ஸு தவற விட்டதுனால என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த ஊருக்கு போகமான்ட்டு. நான் பார்த்துட்டு வரமான்னு பார்த்தீங்கன்னா திரும்பி வரும்போது அந்த பெரிய அம்மா இல்லை, அந்த சட்டை போட்டு சின்ன அந்த பாப்பா மட்டும் இருக்காங்க. எங்கம்மா பொண்ணு, எனக்கு அம்மா இல்லைன்றாங்க. நான் கையை பிடிச்சி கூட்டிட்டு வரேன். கூப்பிட்டு வரும் பார்த்தீங்கன்னா எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா ஐயா பிரம்மன்குமாருடைய குருஜி அவங்க வீட்டுக்கு வரேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து தவத்தில் இருக்காங்க. நான் கூட்டம் வந்து விட்டோன்னா அவங்க உள்ளே வந்துடுறாங்க. இது ஒரு கனவு. இது போல் அடிக்கடிக்கு அடிவனுக்கு வந்து பாலாம்பிகை வந்து வந்து உணர்த்துவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாராலுமே இங்கே வர முடியாது, அனைத்து பக்தராலும் இங்கே வர முடியாது. அதாவது உண்மை பொருளை உணரணும்னா இங்கே வர முடியும். அதாவது இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொய் குருமார்கள் அதிகமாக இருக்காங்க. அதை உணரணும்னா எல்லாமே போயிட்டு அங்கங்கே போயிட்டு பண விரயம் செஞ்சுட்டு அது மனதளவில் பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே சொல்ல முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. இங்கே வரவங்க பார்த்தீங்கன்னா உண்மை அதாவது வடிகட்டி தான் பாபாஜி வந்து இங்கே வர வைப்பார். எல்லாரும் சாதாரணமாக எல்லாருமே உள்ள இங்கே வர முடியாது. அதனால பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையே கண்டு உணரணும்னா இங்கே பிரம்மன் குருஜி பிரம்மன்குமார் ஐயா இங்கே வந்து நீங்கள் பாபாஜி பாலாம்பிகை பௌர்ணமி பூஜை நடக்கிறது. நீங்கள் வந்து அனைத்து பக்தர்களும் இங்கே வந்து கலந்து கொண்டு மெய் உணர்வை உண்மை பொருளை உணரணும்னா இங்கே வரலாம்.
பணிவான நமஸ்காரங்களும் நன்றிகளும் அனந்த கோடி நமஸ்காரங்கள் முதல்ல இந்த அடியேன் தெரிவிச்சுக்கிறேன். இங்க அற்புதமா மகான்களை பத்தி பேசுற பாக்கியத்தை அவர் தந்ததுக்கு அவங்களுக்கு பணிவான நமஸ்காரங்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்க வேண்டும். என்னுடைய பெயர் டாக்டர் ஸ்னிக்தா பிரகாஷ். நான் வந்து விஜயா ஹெல்த் சென்டர் ஆயுர்வேதா டிபார்ட்மெண்ட்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் பல விதமான அற்புதங்கள் வந்து வாழ்க்கையில வந்து நடந்திருக்கு மகான்களின் ஆசீர்வாதத்தோட. அவர் எப்படி ஒவ்வொரு க்ஷணமும் வந்து சிறு வயதுலேருந்தே எப்படி வந்து ஒவ்வொரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காருன்னு சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அது உணர்வு பூர்வமா இன்னும் ஆத்மார்த்தமா உணரும் போதுதான் அதை வந்து வெளிப்படையா நம்மளால சொல்ல முடியும்.
நாங்க ஆக்சுவலா வந்து நானும் என்னோட கணவரும் வந்து துபாயில இருந்தோம். 2016ல வந்து என்னோட மாமியாரான என்னோட அம்மா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்க ரெசெஷன் காரணமாக நாங்க இங்க இந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப வந்து என்னோட தம்பி ரகு, அதாவது வந்து சிறு வயதுலேருந்தே எங்க கிட்ட வந்து டியூஷன் படிச்சு ரொம்ப அன்பா பாசமா நடந்துப்பான். அவன் மூலமா தான் எங்களுக்கு பாபாஜி ஐயாவும் பாலா குட்டியும் எல்லாமே வந்து பரிச்சயமாச்சு. அது வந்து ஒரு மிக அற்புதமான லீலைன்னே சொல்லலாம். அது ஆரம்பத்துல வந்து ஆக்சுவலா எங்க பிரம்மன் ஐயா வந்து 10 வருஷமா இமயமலைக்கு போயிட்டு இருக்காரு. எனக்கு 2017 தான் வந்து என் தம்பி ரகு வந்து முதல் முதல்ல இமயமலை கிளம்பலாம். அப்ப வந்து எங்க வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்த சொன்னான். சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்ப என்னோட கணவரும் நானும் வந்து சரிப்பா இந்த பிரசாதத்தை வந்து நீ எடுத்துட்டு போ, கேசரி பிரசாதம் செஞ்சோம், நீ எல்லாரும் வந்து நீங்க ட்ரெயின்ல எல்லாம் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரசாதத்தை செஞ்சது. அப்ப வந்து அவன் ஐயாட்ட சொல்லியிருக்கான், ஐயா இந்த மாதிரி அக்கா எனக்கு கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொன்னோன்னே ஐயா மனசுல தோணி இருக்கு, இல்ல இதை இப்ப ட்ரெயின்ல சாப்பிட வேண்டாம், நம்ம வந்து இமயமலைக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்ப வந்து இமயமலைக்கு போய் அங்க பாபாஜியோட பூஜை, அங்க சில ஒரு வீட்டுல வந்து யாகம்லாம் நடக்கும். அந்த யாகத்தும் போது இந்த பிரசாதம் வந்து முதல்ல சமர்ப்பிக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்டுட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த பிரசாதம் வந்து விநியோகப்படுத்தப்பட்டது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து 3 நாள் அந்த டிராவல் வந்து 3 நாள். அப்ப ஒரு துளி கூட அந்த பிரசாதமும் கெடல, எதுவுமே ஆல. இது மிக பெரும் அற்புதம். அதை வந்து சொல்ல வார்த்தையே கிடையாது. அதுக்கப்புறம் ரகு வந்து இமயமலையிலேருந்து வந்தப்புறம் என்கிட்ட முதல்ல சொன்ன விஷயம், அக்கா உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து சொல்லணும். என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட பிரசாதம் வந்து பாபாஜியோட யாகத்துல வந்து சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்களுக்கு உண்மையிலே புல்லரிச்சு போச்சு. எங்க இருந்த பிரசாதம் எங்க போய் அவர் வந்து ஏத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது வந்து உணர முடிஞ்சுது. உணர்ந்த அப்புறம் வந்து தம்பி சொன்னா ஐயா உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதுதான் முதல் முதல்ல வந்து ஐயாவை பாக்குற பாக்கியம் கிடைச்சது. இங்க வரும்போது அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் பாலாக்குட்டினாலையும் பாபாஜி ஐயானாலையும் அது சொல்ல வார்த்தைகள் வராது. ஏன்னா ஆத்மாவோட உணர்வு, அந்த பரமாத்மிக்கோட உணர்வு வந்து உணர்ந்தாதான் அது புரியும், வார்த்தைகளாத அதை சொல்லத்துக்கு இதே கிடையாது. அதனால வந்து இங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள் வந்து பாபாஜி ஐயாவும் குட்டிமாவும் நிகழ்த்திட்டு இருக்காங்க, சாய் அப்பாவும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. சோ அந்த வந்து இது புனிதமான ஒரு கஷேத்திரம், புனிதமான இன்னும் மிக பெரும் புனிதமான கஷேத்திரமா மாறப்போகுது. இங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். கிருஷ்ண பரமாத்மா வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, மகான்கள் மூலமாவும் குருமார்கள் மூலமாவும் நான் இந்த உலகத்துல வந்து காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே விதமா அத்தியாயம் 18 அத்தியாயத்திலும் அவர் சொன்னது வந்து முக்கியமான விஷயம் வந்து பக்தி யோகம். யோகத்துல வந்து பல யோகங்கள் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு, தியான யோகம் இருக்கு, கிரியா யோகம் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. ஆனா முக்கியமா அவர் சொன்னது வந்து பக்தி யோகமே. யாரு வந்து இடைவிடாம நாமஸ்மரணை பண்ணி பக்தியோட என்னை அழைக்கிறாங்களோ அவங்ககிட்ட நான் ஓடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து உணர்த்தின விஷயம் இதுதான். இங்க நடக்கிறது பக்தி யோகமே. பக்தியால நாமஸ்மரணையால கூப்பிடும் போது இந்த மகான்கள் வந்து அற்புதமா ஓடி வந்து காட்சி அளித்து அனைவருக்குமே வந்து நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க.
அதனால எங்க பக்தி இருக்கின்றதோ, எங்க அன்பு இருக்கின்றதோ, எங்க சமர்ப்பணம் சரணாகதி இருக்கின்றதோ அங்கு பரமாத்மாவோட சாட்சாத்காரம் நிச்சயமாக உணர முடியும். இது சாமானிய மக்களுக்கும் அதுக்கு நம்ம மிக பெரும் கடும் யோகம் தவம் அப்படின்னு செய்யணும் அவசியம் கிடையாது. நாமஸ்மரணையே நாமஸ்மரணை சொல்ல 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 அவங்க கிட்ட இன்னும் இன்னும் அதிகமா நம்மளால வந்து ஈர்ப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். அதனால வந்து எல்லை இல்லாத பேரானந்தத்தை வந்து நம்மளால உணர முடியும். நம்ம ஆத்மா இப்ப ஜீவாத்மா பரமாத்மான்றது சொல்றோம். ஜீவாத்மா பிறந்தா அது பரமாத்மாட்ட தான் போனோம், பரமாத்மாட்ட இருந்தா இந்த ஜீவாத்மா வருது. ஆனா அதையும் தாண்டி பரமாத்மிக குணங்கள்னு இருக்கு. பரமாத்மாவோட எல்லை இல்லாத அந்த அன்பு, எல்லை இல்லாத அந்த அரவணைப்பு அப்படின்றது வந்து இருக்கு. சோ அது வந்து பக்தியின் மூலமா தான் உணர முடியும். எங்கு நாமஸ்மரணை அதிகமாக ஜபிக்கப்படுதோ அங்கு வந்து நிச்சயமா பரமாத்மா வந்து அங்க வீட்டு இருப்பார். அதுல இதுவே சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நம்ம வந்து ஹனுமத் பெருமானும் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. சிரஞ்சீவியான நம்மளோட ஹனுமான் வந்து நாமஸ்மரணையை விடாம ராம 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 ராமன்னு சொல்ல சொல்லதான் இந்த ஜகமே வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருந்தது. ராமர் வந்து கேட்டாரு, நீ வந்து வந்துரு ஹனுமானே, என் கூட வந்து இரு, நான் உன்னை விட்டு எப்படி போவேன் அப்படின்னு சொல்லும்போது ஹனுமன் சொல்லுவாரு, அங்க போனா என்ன கிடைக்கும், எனக்கு வைகுண்ட பிராப்தம் தான் கிடைக்கும். ஆனா இங்க இருக்கும்போது நாமஸ்மரணையால் நான் இன்னும் ஆனந்தமா லயிச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு இதுதான் நாமஸ்மரணையோட இது. அதனால அனைவரும் வந்து இங்க வந்து அற்புதமான சக்தியை வந்து எல்லாரும் அனுபவிக்கணும்ன்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த அடியேனோட பணிவான நமஸ்காரங்களும் நன்றிகளும் பாபா கிட்டையும் பாலா குட்டிட்டையும் அப்பா சாயிட்டையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய அற்புதங்கள் இருக்கு, எல்லாராலையும் உணர முடியும். எங்கு தூய்மை இருக்கின்றதோ, எங்கு உன்னத பக்தி இருக்கின்றதோ அங்கு நிச்சயம் பரமாத்மாவை நம்மளால உணர முடியும், நம்மளால பேச முடியும், பார்க்க முடியும், சகலவுமே இருக்கின்றது.
ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாத்தாத் பரபிரம்மம் சத்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருவே நமோ நமக. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு புகழ் ஓங்குக, குரு வாழ்க, குருவே துணை. ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். வணக்கம். என்னுடைய பேர் வந்து பிரம்மன்குமார். 10 ஆண்டுகளாக பூந்தமல்லியில் பாபாஜியுடைய வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. வார பூஜை, மாத பூஜை, பௌர்ணமி பூஜை, குரு ஜெயந்தி விழா 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி என்று இமயமலைக்கு சென்று பாபாஜிக்கு தவமண்ண இடத்துல பூஜைகளும் பஜனைகளும் செய்து கொண்டு வருகிறோம். இந்த 10 வருஷத்துல பாபாஜியை பற்றி இங்கே வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இங்கே வரக்கூடியவங்களுக்கு இந்த பாலாமா வந்து திருமணமே ஆகாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வந்துடும். டாக்டரால் கைவிடப்பட்டாலும் குழந்தை பாக்கியமே பிறக்காதுன்னு சொன்னா கூட 3 பௌர்ணமி வந்து பாலாவுக்கு வந்து விளக்கு போட்டு வழிபாடு பண்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியமும் கிடைச்சிடும். அதோடு மட்டும் இல்லாமல் தீராத பிரச்சனைகள், அதாவது கடன் பிரச்சனைகள், வழக்குகள், இது போல சிக்கல்கள் இருந்தால் கண்டிப்பாக குருமார்கள் அருவமாக அந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படி பிரச்சனை சரி பண்ணி தராங்கன்னு நமக்கு தெரியாது. உண்மையா வந்து ஆத்மாக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க இங்க.
பாலா வந்து லட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் பார்வதியாகவும் பராசக்தியாகவும் அம்மா முப்பெரும் தேவியாக பாலா திரிபுர சுந்தரி இங்கே வந்து அக்கா தங்கை, அக்காவும் தங்கச்சியுமாக ரெண்டு பேர் இங்கே வீட்டிருக்காங்க. இங்கே வரக்கூடியவங்களுக்கு அனைத்து பேருக்கும் பாலாவுடைய காட்சிகளும் கனவுகளும் நிறைய கிடைக்கும். முதல்ல கொலு சத்தம் கேட்கும், அதன் பிறகு அவங்களே கொலுசு வாங்கி தருவாங்க. அதன் பிறகு அவங்க கனவுல போய் பட்டுப்பாவாடை கேட்கும், அவங்க பட்டுப்பாவாடை வாங்கி தருவாங்க. நான் யார்ட்டையும் எதுவும் கேட்டது கிடையாது, அவங்களாவே வந்து சொல்லுவாங்க, பாலா கனவுல வந்துச்சு, பாலா இதை கேட்டுச்சு, பாலா அதை கேட்டுச்சு சொல்லுவாங்க. அதன்படி இங்க வைபோகங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இங்க வரக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக பாலாவுடைய ஆசீர்வாதமும் பாபாஜியோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்புறம் இந்த பாபாஜியை எப்படி எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது, திருநெல்வேலியில வந்து ஐயப்பன் ஒரு பையன், ஒரு நண்பர் இருக்காரு. நான் இந்த மெட்ராஸில் ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு சின்ன பாபாஜியுடைய படத்தை வந்து செவுத்துல ஒட்டியிருந்தாரு. அப்போ நான் திருநெல்வேலியில் வந்து ஆஃபீஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கிற காலகட்டங்களில் இங்கே ஒட்டின படத்தை எனக்கு சொல்லலை. நான் ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்குறேன், வீட்டில் வந்து பாபாஜியுடைய படம் ஒட்டியிருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், ஒரு வாரம் ஆச்சுன்னாரு. அதே நாளில் வந்து 2/10/2009 அன்னைக்கு எனக்கு திருநெல்வேலியில் பாபாஜி வந்து ஒளி வடிவமாக காட்சி கொடுத்தார். வந்திருக்கிறது பாபாஜின்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு உருவம், ஓங்கிய குரல். நான் படுத்திருந்த பாயில வந்து அது படுத்திருந்துச்சு. என்னோட மடியில போட்டு ரெண்டு காலையை அமுக்கி விட சொன்னுச்சு. உருவம் தெரியவே இல்லை, ஒளிதான். கழுத்து கீழே உருவம் தெரிஞ்சது, முகம் தெரியவே இல்லை. நான் ரெண்டு கால்களையும் அமுக்கி விட்டேன். போதும்னு சொல்லி எந்திரிச்சிட்டாரு. நான் ஒரு காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். என்னை மாரோட அவர் அணைச்சிக்கிட்டாரு. அந்த அவர் என்னை தொட்ட உடனே எனக்கு வந்து ஒரு பேரானந்த நிலை ஏற்பட்டுடுச்சு. அழுதுட்டேன், யாருன்னு தெரியலையே, யாருன்னு தெரியலையேன்னு அவர் மறைஞ்சிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறது பாபாஜி தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா அவர் வரும்போது ஒரு மிலிட்ரி வேனில் வந்தார். அந்த மிலிட்ரி மேனை இறங்குனார். இதை பற்றி பேசிட்டே இருக்கும்போது காட்டுப்பாக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் ஒரு நண்பர் வந்தார். நீங்கள் கனவுல பார்த்த உருவத்தை காட்ட முடியுமான்னு காமிச்சாரு. காட்ட முடியும்னு சொன்னேன். ஒரு பெரிய புஸ்தகத்தை கொண்டாந்து வச்சு இதில் யார் வந்தால் காட்டுங்க, வயசானவர்னு ஒரு வயசான பெரியவரை காமிச்சு இவர் தான் மிலிட்ரி மேனாக வந்தாருன்னு சொன்னேன். அப்பதான் அவர் சொன்னார், இவர் தான் லாகிரி மகாஷாயர், பாபாஜியோட சீடர்னு சொன்னாங்க. பாபாஜி எனக்கு காட்சி கொடுத்தாருன்னு சொன்னோன்னே எனக்கு அந்த நிமிஷம் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அதுக்காக நான் ரொம்ப கஷ்டம்லாம் படல, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பல. வேற அகஸ்தியர் வழிபாட்டிலையும் அம்பாள் வழிபாட்டிலையுமே நான் தீவிரமாக இருந்துகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது பாபாஜி வந்து காட்சி கொடுத்த பிறகு பாபாஜி தான் வந்தாருன்னு ஊஜிகப்படுத்தி அதன் பிறகு பாபாஜிக்கு விக்கிரகங்கள் சிலையெல்லாம் பண்ணி இந்த பூஜையெல்லாம் கண்டினியூவாக பண்ண ஆரம்பிச்சாச்சு. அபிஷேகங்கள், யாகங்கள், இந்த மாதிரி வார பூஜை, பௌர்ணமி பூஜை, வருஷத்துல ஒரு நாள் நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு பூஜை, இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க வரக்கூடிய ஆன்மாக்கள் பாபாஜி பக்தர்கள் எங்க இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டுருவாங்க. நான் எந்த விளம்பரம் வரைக்கும் படுத்தல, ஆனா எப்படியாவது பாபாஜி பக்தர்கள் இங்க தேடி வந்து பயனடைவாங்க. என் கூட இமயமலைக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து நிறைய அற்புதங்கள்லாம் அவங்க கண்டிருக்காங்க. நான் கண்டதை இப்ப பாடல் மூலியமாக நான் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். அறிவு.
கண்டேன் கண்டேன் கனவு கண்டேன், கண்டேன் கண்டேன் கனவு கண்டேன். கனவில் உன்னை நானும் கண்டேன், என் கனவில் உன்னை நானும் கண்டேன். கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன். கண்டேன் கண்டேன் கனவு கண்டேன். உருவம் இல்லா ஒளியை கண்டேன், ஓங்கி அழைத்த குரலை கேட்டேன். உருவம் இல்லா ஒளியை கண்டேன், ஓங்கி அழைத்த குரலை கேட்டேன். ஒரு வழியாக உணர கண்டேன், ஒரு வழியாக உணர கண்டேன். உன்னை அடைய வழி தேடிக் கொண்டேன், கண்டறியாதனை கண்டேன். கனவில் கண்டறியாதனை கண்டேன். அணைந்த தீபம் எரிய கண்டேன், ஆனந்தத்தில் என்னை முழுகிக் கொண்டேன். அணைந்த தீபம் எரிய கண்டேன், ஆனந்தத்தில் என்னை முழுகிக் கொண்டேன். வந்தது யார் என்று அறிந்து கொண்டேன், வந்தது யார் என்று அறிந்து கொண்டேன். அறியாமையை விலக்கிக் கொண்டேன், அறியாமையை விலக்கிக் கொண்டேன். கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன். இமயமலையை காண கண்டேன், இன்னும் இன்னும் தேடல் கொண்டேன். இமயமலையை காண கண்டேன், இன்னும் இன்னும் தேடல் கொண்டேன். எல்லாம் நீ என்று அறிய கண்டேன், எல்லாம் நீ என்று அறிய கண்டேன். எனக்குள் உன்னை உணர்ந்து கொண்டேன், எனக்குள் உன்னை உணர்ந்து கொண்டேன். கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன். சர்க்குரு நீ என்று கண்டு கொண்டேன், சரணம் சரணம் சொல்லிக் கொண்டேன். சர்க்குரு நீ என்று கண்டு கொண்டேன், சரணம் சரணம் சொல்லிக் கொண்டேன். சங்கடம் எல்லாம் விலக கண்டேன், என் சங்கடம் எல்லாம் விலக கண்டேன். தனிமையில் என்னை ஒதுக்கிக் கொண்டேன், கண்டறியாதனை கண்டேன்.
போகரின் சீடர் என்று கண்டேன், நீர் போகரின் சீடர் என்று கண்டேன், உன் புகழை பாட நானும் வந்தேன். போகரின் சீடர் என்று கண்டேன், உன் புகழை பாட நானும் வந்தேன். கண்ணை இமை போல் காக்க வேண்டும், கனவு கண்டது மெய்ப்பட வேண்டும். கண்ணை இமை போல் காக்க வேண்டும், கனவு கண்டது மெய்ப்பட வேண்டும். கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன், கண்டேன் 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 கண்டேன், கனவு கண்டேன். என் கனவில் உன்னை நானும் கண்டேன், என் கனவில் உன்னை நானும் கண்டேன். கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன், கண்டறியாதனை கண்டேன். சர்க்குருவே சரணம். கிரியா பாபாஜி கி ஜெய். மகாவதார் கிரியா பாபாஜி கி ஜெய். ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, டைம் எடுத்துக்கிறேன். ஹரி ஓம். இமயத்தின் வாசா எங்களின் நேசா கனவினில் வந்தாயே. இமயத்தின் வாசா எங்களின் நேசா கனவினில் வந்தாயே. பாடியும் அழைத்தேன் அழுதும் நினைத்தேன், பாடியும் அழைத்தேன் அழுதும் நினைத்தேன், நேரில் வந்திடவே என் நெஞ்சம் மகிழ்ந்திடவே, கண்ணீர் துடைத்திடவே என் கவலைகள் போக்கிடவே. இமயத்தின் வாசா எங்களின் நேசா, இமயத்தின் வாசா எங்களின் நேசா, கனவினில் வந்தாயே. அன்னையும் நீயே அப்பனும் நீயே, அன்னையும் நீயே அப்பனும் நீயே, சர்க்குரு நீ ராஜா என் சங்கடம் போக்கிடு நாகராஜா. அன்னையும் நீயே அப்பனும் நீயே, சர்க்குரு நீ ராஜா, என் சங்கடம் போக்கிடு நாகராஜா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னையே பாடி நிற்பேன், உன் திருவடிக்காக காத்து நிற்பேன். ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னையே பாடி நிற்பேன். உன்